ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
அமலாக்கத்துறை வழக்கை ரத்து செய்யக்கோரி தமிழ்நாடு மீன்வளத்துறை அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் தொடர்ந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. 2001 2006 அதிமுக ஆட்சி காலத்தில் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சராக இருந்த அனிதா ராதாகிருஷ்ணன் வருமானத்திற்கு அதிகமாக 4.90 கோடி ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்ததாக 2006ஆம் ஆண்டு தூத்துக்குடி லஞ்ச ஒழிப்பு போலீசார் அவர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு தொடர்பான விவரங்கள் அனைத்தும் அமலாக்கத்துறை வசம் சென்றது. இதையடுத்து இந்த வழக்கில் அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் 7 பேருக்கு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியது. இதைத் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் அமலாக்கத்துறையும் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கு பதிவை தொடர்ந்து அனிதா ராதாகிருஷ்ணனின் சொத்துக்களையும் அவருடைய குடும்பத்தினர் சொத்துக்களையும் அமலாக்கத்துறை பிப்ரவரி மாதம் முடக்கியது. இந்நிலையில் சொத்துக்களை முடக்குவதற்கு எதிராகவும் தனக்கு எதிராக அமலாக்கப்பிரிவு பதிவு செய்த வழக்கை ரத்து செய்ய கோரியும் அனிதா ராதாகிருஷ்ணன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் சுப்பிரமணியம், சிவஞானம் ஆகியோர் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அமலாக்கத்துறை தரப்பில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் சுந்தரேசன், சிறப்பு வக்கீல் என் ரமேஷ் ஆகியோர் ஆஜராகி அமலாக்கத்துறை இந்த வழக்கில் தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. எனவே இந்த வழக்கை ரத்து செய்யக்கூடாது, அனிதா ராதாகிருஷ்ணன் தாக்கல் செய்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று தெரிவித்தனர். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான வழக்கை ரத்து செய்ய முடியாது. அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான வழக்கை அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரிக்கலாம். இதை ரத்து செய்யக்கோரி அனிதா ராதாகிருஷ்ணன் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்கிறோம் என்று நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.